ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நம்ம சிஸ்டர்ஸ் வந்து கொச கொச கொசன்னு நிறைய பேர்லாம் இல்லை, ஒரு 4-5 பேர் மட்டும் கேட்ட 40 இன்ச் ப்ளவுஸ் கட்டிங் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஒரு சிலர் 32 36 அளவுலாம் கேட்குறீங்க. கண்டிப்பாக என்கிட்ட வரப்போ நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும், அவ்வளோதான் விஷயம். ஏன்னா கொஞ்சம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் வீடியோ வந்து போடணுன்னா இன்னும் தெளிவாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு போடணும். நான் வருதுங்கிறது அர்ஜென்ட்டுக்கு போட்டுட்டு உங்களுக்கு புரியாமல் போய்டும். அதனால் சில நேரங்களில் வெயிட் பண்ணி நான் சில வீடியோஸ் போடுறேன். கண்டிப்பாக ரெகுலராக பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கு தேவையான அளவுகள் வந்து கண்டிப்பாக வரும் நம்ம சேனலில். இப்போ வந்து நம்ம அது 40 இன்ச்சு ப்ளவுஸ் கட்டிங். இப்போ வந்து கிளாத்து நான் ஆல்ரெடி மடித்து போட்டுட்டேன். கரபாகம் ஆப்போசிட்லேயும் ஃபோல்டிங் வந்து நம்ம சைடும் இருக்கிற மாதிரி கிளாத் வந்து மடித்து போட்டிருக்கோம். இப்போ கீழ்ப்பக்கம் வந்து கிளாத் வந்து சமமாக இருக்கா என்னங்கிறத பார்த்துங்க. இப்போ வந்து இதை வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் அன்ஈவனாக இருக்குது. ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் வரைஞ்சிக்கிட்டு இதை ஃபஸ்ட்டு கட் பண்ணி போட்டுப்போம். இப்போ 40 இன்ச்சு அப்படிங்கும்போது 40 இன்ச்சுக்கு மட்டும் இல்லை, 42 இன்ச்சு வரைக்குமே நீங்கள் இந்த அளவுகள் வந்து ஷோல்டர் அகலம் அப்புறம் கழுத்து அகலம் எல்லாமே சூட் ஆகும். கரெக்டாக வந்து நீங்கள் இதை வந்து இதே அளவுகளோட தைச்சி பார்க்கலாம். இப்போ இந்த கிளாத் பார்த்திங்கன்னா நம்ம அடித்து தான் திருப்ப போகிறோம். ஏன்னா நல்லா திக்னஸாக இருக்குது. கொஞ்சம் சொர சொரன்னு இருக்கிறனால சில பேர் வந்து லைனிங் கொடுத்து கேட்குறாங்க, சில பேர் வந்து சாதாரணமாகவும் தைச்சி போடுவாங்க. நல்லா திக்னஸாக இருக்குது இந்த கிளாத்து. ஸோ அதனால் நம்ம என்ன செய்யலாம், மடித்து தைக்க வேணால் அடித்து திருப்பிப்போம். அதுக்கு வந்து 1 இன்ச்சு அளவு விட்டோம்னாலே போதும். நம்ம ஒரு வேளை நீங்கள் பூனம் கிளாத்து கிரேப் சில்க்லாம் தைக்கிறீங்க அப்படின்னா 2 இன்ச்சு விட்டு மடித்து தைச்சிக்கலாம். இப்போ இது வந்து இந்த மாதிரி திக்னஸாக மெயின் கிளாத் இருக்குது அப்படின்னா நம்ம 1 இன்ச்சு மட்டும் கீழ்ப்பக்கம் மார்க் பண்ணிக்கிட்டு அப்படியே அடித்து திருப்பிப்போம். ஒரு சிலர் அரை இன்ச்சு கூட விட்டு தைப்பாங்க. மேக்ஸிமம் நான் வந்து 1 இன்ச்சு விட்டுக்கிறேன். இப்போ எல்லா சைடும் வந்து 1 இன்ச்சு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஒரு ஸ்கேல் அளவுக்கு நல்லா ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இந்த ப்ளவுஸ்க்கு வந்து இடுப்பு இறக்கம் வந்து 40 இன்ச் அப்படிங்கிற அளவில் இந்த ப்ளவுஸில் வந்து நமக்கு 15 இன்ச்சு, இவங்களுக்கு வந்து இடுப்பு இறக்கம் 15 இன்ச்சு வைக்கிறோம். ஒரு வேளை நீங்கள் கொஞ்சம் உயரம் கம்மியாக இருக்கீங்க அப்படின்னா இவ்வளோ உயரம் தேவையில்லைன்னா பேக்கில் வர உயரத்தை வந்து நீங்கள் கம்மி பண்ணியும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸ்க்குள்ள அளவு வந்து 15 இன்ச்சு வச்சுட்டு அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு மேல் பக்கமாக ஷோல்டர் ஜாயின் பண்ணுவோம்ல, அதுக்கு வந்து விட்டுருக்கேன். இப்போ ஃப்ரண்ட்டில் மொத்தமாக ஒரு 16 இன்ச்சு இருந்துச்சு. அதை அப்படியே கொஞ்சம் தூரம் தள்ளி இதை மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி 2 மார்க் பண்ணிவிட்டு 2 லைன் வரைஞ்சிப்போம். ஒன்று வந்து ரெடி அளவு, இன்னொன்று ஷோல்டர் ஜாயின் பண்ணுற இடத்துக்குள்ள அளவு. இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு கழுத்தோட அகலம் பார்த்திங்கன்னா 2.5 இன்ச்சு. இதை வந்து ரெடி அளவு நம்ம தைச்சதுக்கு அப்புறம் 2.75 அளவுக்கு வந்துடும். இப்போ எப்போவுமே நீங்கள் கழுத்து ஜாயின் பண்ணும்போது 1/4 இன்ச்சு விட்டிங்கன்னா போதும். கட் பண்ண வேண்டிய அளவு வந்து 2.5 இன்ச்சு. அதே மாதிரி ஷோல்டர் அகலம் 5.5 இன்ச்சு, அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்து 6 இன்ச்சாக மார்க் பண்ணிப்போம். கழுத்து பக்கம் 1/4 இன்ச்சு விட்டால் போதும். அதாவது 2.5 இன்ச்சுலேருந்து கட் பண்ணிவிட்டு 2.75 தைச்சதுக்கப்புறம் நமக்கு வரும். அதே மாதிரி ஷோல்டர் அகலம் 5.5 இன்ச்சு, 6 இன்ச்சு நம்ம சேர்த்து தையலோட மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ ஆம்ஹோல் இறக்கமும் நம்ம சேம் அதே 6 இன்ச்சு தான். ரெடி அளவு வந்து நமக்கு 5.5 இன்ச்சு, அதோட சேர்த்து 6 இன்ச்சு இருக்கா, அந்த 6 இன்ச்சு மட்டும் நம்ம வச்சா போதும். இப்போ இந்த ஷேப் வந்து நம்ம கொடுத்து மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டுட்டு தைக்கலாம். அதாவது மேலே ஷோல்டர் அகலம் என்னவோ அதே அகலம் தான் கீழே வந்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு வேளை உங்களுக்கு ஆம்ஹோல் இறக்கத்தில் வந்து லூஸ் வருது, அந்த ரவுண்டு செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் மேலே ஏற்றி கட் பண்ணுறதும் இறக்கி கட் பண்ணுறதும் அது உங்களோட உடம்பு அளவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வந்து மாற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி பாக்ஸ் லைன் ஃபஸ்ட்டு வரைஞ்சிட்டு இப்போ 1.5 இன்ச்சு இந்த கார்னர்லேருந்து மார்க் பண்ணுறேன். இது வந்து மேக்ஸிமம் வந்து காமனாக எல்லாருக்குமே இந்த 1.5 இன்ச்சு அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். யாராவது ஒரு சிலருக்கு தான் 1.25 இன்ச்சு வரும். ஸோ இந்த ப்ளவுஸ்க்கு வந்து 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து நம்ம ஃப்ரெஞ்சு கவ் வச்சு தான் வரையணும்னு இல்லை. இப்போ அந்த ஆம்ஹோல் இறக்கத்தில் சென்ட்ரு மார்க் பண்ணிக்கங்க. உடம்பு சுற்றளவு 10.25 இன்ச்சு. இப்போ 40 இன்ச்சு தானேன்னு நீங்கள் கேட்கலாம். இதுவே நீங்கள் நார்மல் ப்ளவுஸ் கட் பண்ணுறீங்க அப்படின்னா கரெக்டாக 10 இன்ச்சு வச்சுங்க. இதை மாதிரி லைனிங் ப்ளவுஸ் அப்படின்னா 10.25ன்னு வச்சுங்க. இப்போ மேலே என்ன அளவு இருக்கோ அதே கீழேயும் வச்சுருக்கேன். இப்போ ஸ்ட்ரைட்டாக லைன் வரைஞ்சிட்டு தைச்சதுக்கப்புறம் அரை இன்ச்சு வந்து நம்ம கிராஸ் வந்து கட் பண்ணுவோம். என்னோடய கட்டிங் மெத்தடு பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்டிச்சிங் மெத்தடையும் சேர்த்து பாருங்கள். நான் எண்டு ஸ்க்ரீனில் வீடியோ கொடுக்குறேன். அதே மாதிரி தைக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக வரும். ஸோ இப்போ வந்து ஆம்ஹோல் ரவுண்டு நான் வந்து கையாலேயே ஷேப் கொடுக்குறேன் பாருங்கள். நீங்கள் பொறுமையாக நிதானமாக இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் இந்த மாதிரி இந்த கார்னர் அதை 1.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதை டச் பண்ணி உடம்பு சுற்றளவோட கொண்டு ஜாயின் பண்ணணும். கீழே இறங்கிடாமல் மேல் பக்கமே கரெக்டாக வந்து ரவுண்ட் ஷேப் வந்து வரைஞ்சிக்கலாம். ஃப்ரெஞ்சு கவ்லாம் ஒவ்வொரு வீடியோக்கும் நம்ம கட் பண்ணும்போது சரி ஒவ்வொரு ப்ளவுஸ் கட்டிங்கும் நம்ம அதை யூஸ் பண்ணணும்னு தேவையில்ல. இந்த ப்ளவுஸ்க்கு நெக்கு இறக்கம் வந்து 8.25 இன்ச்சு. மேலே வச்ச 2.75 வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, தைச்சதுக்கு அப்புறம் வர வேண்டிய அளவு. அதை வந்து கீழே வந்து அகலத்துக்கு 2.75, மேலே 2.5 கட் பண்ண வேண்டிய அளவு, கீழே 2.75. இப்படி வச்சுட்டு நம்ம வந்து ரவுண்ட் ஷேப் கொடுக்கும்போது உங்களுக்கு கழுத்து இறக்கம் நீங்கள் கம்மியாக கொடுத்தா கூட கீழ்ப்பக்கம் அகலமாக எடுக்கும்போது ரவுண்ட் ஷேப் வந்து நல்லா போட்டிருக்கும்போது அழகாக இருக்கும். ஸோ ஒரு அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் அந்த கார்னர்லேருந்து ஒரு கேப்பு அந்த மாதிரி வர மாதிரி ரவுண்ட் ஷேப் வந்து கொடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து ஆம்ஹோல் ரவுண்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். அது எங்கே செக் பண்ணோம் அப்படின்னா நம்ம அரை இன்ச்சு பிடிச்சி தைச்சிருவோம்ல, அந்த பிடிச்சி தைக்கிற இடத்துக்கிட்ட இந்த மாதிரி டாட் லைன் வரைஞ்சிக்கிங்க. மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டை விட்டுட்டு அதுலேருந்து டேப் வச்சு அளங்க. இந்த ப்ளவுஸ்க்கு எனக்கு 9 இன்ச்சு ஆம்ஹோல் சுற்றளவு வேணும். 9 இன்ச்சு நமக்கு கரெக்டாக இருக்குது. அதனால் நான் எந்த கரெக்ஷனும் பண்ணல. ஒருவேளை உங்கள் ஆம்ஹோல் சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை இந்த இறக்கத்தை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணவோ கூடுதலாவோ நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு பேக் பீஸ் வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். அதை அப்படியே நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்லேருந்தே கட் பண்ணி எடுங்க. இப்போ ஒருவேளை நீங்கள் நார்மல் ப்ளவுஸ் கட் பண்ணுறீங்க அப்படின்னா நெக்லேருந்து கட் பண்ணும்போது நமக்கு அந்த நெக் பீஸ் வந்து ஃபுல்லாக கிடைக்கும். கிராஸ் பீஸ் கட் பண்ணுறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இப்போ பேக் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ எங்கெங்கெல்லாம் மடித்து தைக்கணுமோ அங்கே வந்து இதை மாதிரி மார்க் பண்ணிங்க. அதே மாதிரி கிளாத்து வந்து எனக்கு ஒரு சைடு கேமரா இருக்குது, சுற்றி வந்து என்னால் கட் பண்ணுறதுக்கு வசதி இல்லை, அதனால நான் வந்து திருப்பிக்கிறேன். நீங்கள் வீட்டில் கட் பண்ணும்போது கண்டிப்பாக கிளாத்தை வந்து முடிஞ்ச வரைக்கும் திருப்பாமல் கட் பண்ணுங்கள். இப்போ அப்படியே கிளாத்தை வந்து முன்னாடி எப்படி போட்டிருந்தோமோ அதே மாதிரி இப்போ ஃபோல்டிங் வந்து ஆப்போசிட்டையும் ஓப்பன் சைடு வந்து நம்ம சைடும் வச்சுருக்கோம். இப்போ ஒரு சிஸ்டர் வந்து இதை மாதிரி ஏன் போடுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. இதை மாதிரி போடும்போது தான் நமக்கு ஸ்லீவில் வந்து இறக்கம் வந்து ஸ்லீவ் ஒரு வேளை இறக்கம் அதிகமான ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா நமக்கு ஸ்லீவ் கட் பண்ணும்போது நமக்கு கரெக்டாக வரும் உயரம். அதுக்காக துணி கிளாத் வந்து இதை மாதிரி மெத்தடில் கட் பண்ணும்போது தான் நமக்கு கரெக்டான அளவில் சேவ் ஆகும். ஸோ இப்போ வந்து ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு ஷோல்டர் மார்க் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரைட்டாக ஃபஸ்ட்டே இதை மாதிரி ஒரு லைன் வரைஞ்சிருங்க. இப்போ கரெக்டாக இன்னொரு மார்க், அதாவது ரெடி அளவு வேணும்ல ஷோல்டருக்கு, பேக்கில் எப்படி 2 லைன் ஷோல்டருக்கு வரைஞ்சோமோ அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் வரைஞ்சிட்டு இப்போ ஃபஸ்ட்டே வரைஞ்சிருக்கோம்ல மேலே, அதில் வந்து பேக் பீஸ் இதை மாதிரி வச்சுருங்க.
இப்போ ஃப்ரண்ட்டில் வர அளவு உடம்போட சுற்று, அதாவது கீழே இடுப்பு மடித்து தைக்கிற இடம் ஃப்ரண்ட்டில் கரெக்டான அளவு இதை மாதிரி வச்சுட்டு ஒரு ஸ்கேல் வச்சு ஒரு ஸ்ட்ரெயிட்டாக லைன் வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு இது அதுக்கு மேலே நம்ம மார்க் பண்ணும்போது நமக்கு வந்து நேராக வரும். ஸோ அவ்வளோதான். இப்போ அதே மாதிரி ஆம்ஹோல் சுற்றளவு பேக் பீஸ்க்கு ஈக்குவலாக இது மாதிரி வரைஞ்சிருங்க. எப்போவுமே சைடு பேக் பீஸோட ஃப்ரண்ட் பீஸ் வந்து ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக விட்டு நீங்கள் மார்க் பண்ணிக்கங்க. இது எதுக்கு அப்படின்னா ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இப்போ ஃப்ரண்ட்டில் அரை இன்ச்சு பேக் பீஸை வச்சு அப்படியே ஃப்ரண்ட் பீஸு மார்க் பண்ணுறீங்க, ஃப்ரண்ட்டில் வந்து ஹூக் பட்டி ஐப்பட்டி ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பீஸ் வந்து குறையாதா அப்படின்னு. அதுக்காக தான் நம்ம எக்ஸ்ட்ரா வந்து பேக் சைடு வந்து இந்த மாதிரி அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா கிளாத் விடுறோம். ஆம்ஹோல் கிட்ட டாட் பிடிச்சிருவோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த கிளாத் வந்து நமக்கு முன்னாடி வந்துடும். இங்கே அரை இன்ச்சு பிடிச்சி தைச்சிருவோம். அப்போ உடம்போட சுற்றளவு வந்து நம்ம கட் பண்ண மாட்டோம். பேக்குக்கு ஈக்குவலாக கட் பண்ணாமல் தைக்கும் போது தான் கரெக்டான அளவு மார்க் பண்ணிவிட்டு நம்ம சைடு ஜாயின் பண்ணுவோம். ஸோ அதனால் பேக் பீஸ்க்கு ஈக்குவலாக நான் சொல்கிற அளவில் கரெக்டாக பேக் சைடு மட்டும் கொஞ்சம் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டு ஃப்ரண்ட் பீஸ் வந்து கட் பண்ணுங்கள். நெக் ஷேப் வந்து இப்போ 6 இன்ச்சு, நெக்கோட இறக்கம் 6 இன்ச்சு இதை மாதிரி வச்சுட்டு நான் அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு வந்து ஷோல்டர் அகலம் 2.5 இன்ச்சு ரெடி அளவு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து 2.5 மார்க் பண்ணிக்கங்க. இப்போ முன்பக்கமே ஒரு 3/4 இன்ச்சுக்கு இதை மாதிரி மார்க் பண்ணிக்கங்க. அதாவது 2.5 இன்ச்சு ஷோல்டர் அகலத்தில் 3/4 இன்ச்சு அதில் ஃப்ரண்ட்டில் முன்னாடியே மார்க் பண்ணிவிட்டு இப்போ அதுக்கு நேராக வந்து இந்த டாட் லைன் வந்து மார்க் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கப் ஷேப் வந்து கரெக்டாக வரும். இந்த ப்ளவுஸ்க்கு வந்து சென்டர் பாயிண்ட் வந்து நமக்கு மிட் பாயிண்ட் வந்து 11 இன்ச்சு, அதுக்கு கீழே உயரம் வந்து 3 இன்ச்சு டாட்டோட உயரம், மொத்தமாக சேர்த்து அரை இன்ச்சு தையலுக்கு மேலே ஷோல்டருக்கு அரை இன்ச்சு போயிடும். இப்போ 14.5 இன்ச்சுன்னு மார்க் பண்ணுறோம். 14.5 இன்ச்சு மொத்த உயரம் வந்து நம்ம எடுத்திருக்கோம். தையலோடு சேர்த்து எல்லா அளவுகளுக்கும் நமக்கு கரெக்டாக வரும். இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கங்க. ஒருவேளை மிட் பாயிண்ட் வந்து உங்களுக்கு என்ன அளவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டில் 14.5 இன்ச்சு வச்சோம்ல, அதில் 2.5 இன்ச்சு கம்மி பண்ணி ஃப்ரண்ட் வந்து கிராஸ் எடுக்கிறதுக்கு மார்க் பண்ணிங்க. 12 இன்ச்சு, 14.5லேருந்து 2.5 இன்ச்சு கம்மி பண்ணி கிராஸ் எடுத்திருக்கோம். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் வந்து 40 சைஸ்க்கெலாம் இந்த மாதிரி கிராஸ் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு கப் ஷேப் வந்து ஃபிட்டிங் சூப்பராக வரும். இப்போ பேக்கில் வந்து ஒரு 1.5 இன்ச்சு கம்மி பண்ணிக்கலாம். 14.5 13 கிட்ட மார்க் பண்ணுறேன். அப்போ 1.5 இன்ச்சு கம்மியாக பேக்கில் வந்து 1.5 இன்ச்சும் ஃப்ரண்ட்டில் 2.5 இன்ச்சும் இந்த கிராஸ் வந்து நம்ம எடுக்கிறோம். ஸோ கப் ஷேப் வந்து கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இப்போ ஹூக் பட்டி ஐப்பட்டி ஜாயின் பண்ணுற இடத்த அரை இன்ச்சு விட்டுட்டு அதுலேருந்து இந்த கிராஸ் வந்து பார்த்திங்கன்னா 3 இன்ச்சு இந்த ப்ளவுஸ்க்கு நான் எடுக்கிறேன். ரொம்ப கரெக்டாக இருக்கும். 3 இன்ச்சுக்கு மேலே அதிகமாக எடுக்காதீங்க, அதுக்குள்ளே வந்தாலும் பரவாயில்ல, 3 இன்ச்சை விட அதிகமாக போகாமல் பார்த்துக்குங்க. இப்போ டாட்டோட அகலம் பார்த்திங்கன்னா 1.25 இன்ச்சு. இதை வந்து மார்க் பண்ணிவிட்டு சென்டர்லேருந்து நமக்கு 1.25 இன்ச்சு 1.25 இன்ச்சு ரெண்டு பக்கமும் டாட் லைன் பிடிச்சோம்னா நமக்கு கப் ஷேப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ நார்மல் ப்ளவுஸ் கட் பண்ணுறீங்கன்னா இந்த 14.5 இன்ச்சு எடுத்திங்களா, அதில் ஒரு அரை இன்ச்சு கம்மி பண்ணி 14 எடுத்திங்கனாலே உங்களுக்கு இந்த கப் ஷேப்புக்கு கரெக்டாக இருக்கும். உடம்பு லூஸ் கொடுக்காம கரெக்டாக வரும். இப்போ அடுத்ததாக நெக் ஷேப் வந்து வரைஞ்சிங்க. நார்மல் ப்ளவுஸ் கட் பண்ணும்போது இந்தந்த சின்ன சின்ன மாற்றம் மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கங்க. உடம்பு சுற்றளவு கம்மி பண்ணிக்கங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் போர்ஷன் இறக்கத்தை வந்து ஒரு அரை இன்ச்சு கம்மி பண்ணிக்கங்க. இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு எடுக்கிறதுக்கு இதே மாதிரி ஷேப் கொடுத்துங்க. ஸ்லீவ் மட்டும் உங்கள் ஆம்ஹோல் ரவுண்டுக்கு தகுந்த மாதிரி ஆம்ஹோல் இறக்கத்தை கொஞ்சம் கூட்டவோ குறைச்சவோ செஞ்சுக்கிங்க. ஒரு 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட் வந்து அந்த உள் வளைவு எந்த இடத்துக்கிட்ட டாட் பிடிக்கிறோமோ அந்த இடத்துக்கிட்ட உள் வளைவு கொடுத்துங்க. இப்போ சென்டர் இந்த டாட் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் டாட்டில் ஒரு 6 இன்ச்சு இருக்குல்ல, அதில் 3.25ன்னு மேலேருந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சுக்கிறேன். இப்போ இந்த டாட்டுக்கும் இந்த டாட்டுக்கும் கேப் வந்து 1.75. இப்போ இந்த டாட்டுக்கு 2 இன்ச்சு கேப்பு. இந்த ஷேப்பில் வந்து நம்ம கேப் கொடுத்து தைக்கும்போது கரெக்டாக வரும். ஸோ 40 இன்ச்சுக்கு இந்த ஷேப் வந்து ரொம்பவே கரெக்டாக வரும். அவ்வளோதான். ஃப்ரண்ட் பீஸ் வந்து நம்ம அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போ தொடர்ந்து இதுக்கு அப்புறம் நம்ம ஸ்லீவ் கட் பண்ணிவிட்டு இந்த ப்ளவுஸ்க்கு வந்து பெல்ட் கிளாத் வந்து தச்சுட்டு நம்ம எப்படி ஈஸியாக கட் பண்ணுறதுன்னு நான் நிறைய வீடியோஸில் போட்டிருக்கேன். ஸ்டிச்சிங் வீடியோ பார்த்தீங்கன்னா பெல்ட் வந்து தச்சுட்டு பேக்கு ஃப்ரண்ட்டுக்கு ஈக்குவலாக எப்படி கட் பண்ணுறதுன்னு நான் வந்து காமிச்சிருக்கேன். இந்த வீடியோலேயே நான் தைக்கிற வீடியோவும் காமிச்சேன்னா வீடியோ கண்டிப்பாக ரொம்ப லென்த்தாக போகுது. அதனால் ஸ்டிச்சிங் வீடியோ தொடர்ந்து நான் அடுத்தது அப்லோட் பண்ணுறேன். இப்போ இந்த கட்டிங் வீடியோ பார்த்துட்டு ஸ்டிச்சிங் வீடியோ அடுத்தது பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாகவே புரியும். இப்போது ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து ஃப்ரண்ட்டில் மட்டும் கொஞ்சம் மேலே ஏற்றுனா மாதிரி ஒரு 1/4 இன்ச்சு கிளாத் விட்டுட்டு மார்க் பண்ண இடத்துலேருந்து கொஞ்சம் மேலேயே தள்ளி இந்த மாதிரி வளைவாக கட் பண்ணி எடுத்துங்க. இப்போ நம்ம டாட் லைன் எங்கெங்கே பிடிக்கணுமோ அந்தந்த இடத்துக்கிட்டலாம் இந்த மாதிரி சிசர் கட் கொடுத்து எடுத்து வச்சிங்க. அவ்வளோதான், ஃப்ரண்ட் பீஸ் வந்து வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவ் கட் பண்ணிப்போம். ஸ்லீவுக்கு கண்டிப்பாக 40 இன்ச்சு அப்படிங்கும்போது ஸ்லீவுக்கு நம்ம இந்த அகலத்தில் கட் பண்ணும்போது ஒட்டு போடுற மாதிரி தான் இருக்கும். கரபாகத்தில் மடித்து தைச்சோம்னா நமக்கு ஒட்டு போடுற மாதிரி இருக்காது. இப்போ இந்த பீஸ் இந்த நீட்டில் நம்ம ஸ்லீவ் கட் பண்ணோம்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வரும். ஸ்லீவுக்கு லைனிங் கிளாத்தில் ஜாயிண்ட் வரும். மெயின் கிளாத் வந்து இருக்கிற அகலத்தை பொறுத்து. இப்போ ஆம்கோல் சுற்றளவு எனக்கு 7.5 இன்ச்சு, பக்கத்தில் 1/2 இன்ச்சு தான் கிளாத் இருக்குது. நான் என்ன செய்கிறேன், 4 பக்கமும் நம்ம ஜாயிண்ட் போடாமல் ஒரு சைடு மட்டும் நம்ம ஸ்லீவுக்கு வந்து ஜாயிண்ட் போட்டோம்னா தைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா? அதுக்காக மேலே உள்ள அந்த 2 கிளாத்து, மேலே உள்ள கிளாத்தை மட்டும் கொஞ்சம் முன்பக்கமாக இதை மாதிரி தள்ளி வச்சுக்கிறேன். இப்போ கீழே வந்து அன்னியவனாக இருக்கிற கிளாத்தை ஃபஸ்ட்டே கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ ஸ்லீவ் உயரம் வந்து இப்போ சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா 7.5 இன்ச்சு, அதுக்கு பக்கத்தில் 1.5 இன்ச்சு நமக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குது ஒரு சைடு. இன்னொரு சைடுக்கு மட்டும் நம்ம தைச்சிட்டு தைக்கும்போது வந்து ஜாயின் போட்டுக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு 1/2 இன்ச்சு அடித்து திருப்பறதுக்கு மார்க் பண்ணிக்குவோம். மொத்தமாக 9 இன்ச்சு எடுத்திருந்தேன். இப்போ வந்து 8 இன்ச்சு இந்த ஸ்லீவோட உயரம். தையலுக்கு கீழே 1/2 இன்ச்சு, மேலே 1/2 இன்ச்சு, 9 இன்ச்சாக மார்க் பண்ணியிருக்கோம். 9 இன்ச்சு அப்படியே கீழே இறக்கி வச்சுட்டு 3.75 ஆம்ஹோல் இறக்கம் வந்து இந்த ஸ்லீவுக்கு 3.75 அடிக்கை இறக்கம். இப்போ ஆம்ஹோல் சுற்றளவு அந்த 3.75 மார்க் பண்ணோம்ல, அதுக்கு நேராக 7.5 இன்ச்சு வச்சுட்டு இதை மாதிரி அப்படியே வந்து ஷேப் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த மாதிரி கையால் ஷேப் கொடுக்க வரல அப்படின்னா நீங்கள் ஃப்ரெஞ்சு கவ் வச்சு நீங்கள் வந்து ஷேப் கொடுக்கலாம். எனக்கு மேக்ஸிமம் நான் அதை யூஸ் பண்ணுறதில்ல. இப்படி வச்சிங்கன்னா தெரியும் நம்ம வரைஞ்சிருக்கிற ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். அடிக்கை மட்டும் கரெக்டாக அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூடவோ குறைச்சோ நம்ம கொடுத்துக்கணும். இப்போ அவ்வளோதான். கீழ்ப்பக்கம் அந்த கரெக்டான அளவுக்கிட்ட நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஆம்ஹோல் ரவுண்டு வந்து ஷேப் கொடுத்துக்கிறோம்.
ஒரு சைடு கரெக்டான அளவு இருக்குல்ல, அதை வந்து நம்ம அடையாளப்படுத்திப்போம். ஆம்கோல் சுற்றளவு வந்து இந்த மாதிரி சிசர் கட் கொடுத்து எடுத்து வச்சுப்போம். அதே மாதிரி ஸ்லீவோட சென்ட்ரு மேல் பக்கமும் கீழ் பக்கமும் இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது தான் நமக்கு எக்ஸ்ட்ரா கிளாத்து ஜாயின் பண்ணுவோம்ல, அப்போ வந்து அளவு கரெக்டாக வரும். இப்போ மேலே இருக்கிற ரெண்டு கிளாத்தை மட்டும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி உள் வளைவு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா கிளாத்து ஜாயின் போட்டுட்டு அதுக்கு கீழே வந்து நம்ம இறக்கம் வந்து கட் பண்ணி எடுத்துப்போம் ஈக்குவலாக. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 இன்ச்சும் கீழே அந்த உள் வளைவு வந்து நான் எடுத்துருக்கேன். இப்போ இந்த கட் பண்ண கிளாத் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் அதிகமாக இருக்குது. 3/4 இன்ச்சோட கொஞ்சம் கம்மியாக வந்து நமக்கு இந்த உள் வளைவு ஆம்கோல் சுற்றளவுக்கும் இந்த சுற்றளவும் 9 இன்ச்சு 9 இன்ச்சு கரெக்டாக வந்துருச்சு. நமக்கு ஜாயின் பண்ணும்போது நமக்கு கரெக்டாக வரும். ஒரு சைடு ஃபோல்டிங் இருக்கும், அதை வந்து ஓப்பன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை மாதிரி நீங்கள் நார்மல் ப்ளவுஸ் கிளாத் இதே மாதிரி இப்போ 1 மீட்டர் கிளாத்தில் நம்ம இந்த அளவுக்கு இது எல்லாமே கட் பண்ணி எடுத்திருக்கோம். இப்போ பெல்ட்டுக்கு ஹூக் பட்டி ஐப்பட்டிக்கு இந்த அளவுக்கு நமக்கு கிளாத் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற கிளாத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நார்மல் ப்ளவுஸ் அதாவது 2x2 cloth கொடுக்குறாங்க அப்படின்னா பெல்ட்டு கிளாத்துக்கு மட்டும் நீங்கள் உள்பக்கம் கொடுக்கறதுக்கு வேறு துணி போடுற மாதிரி இருக்கும். மற்றபடி இந்த கிளாத் வந்து நமக்கு தாராளமாக தைக்கிறதுக்கு போதும். இப்போ வந்து மெயின் கிளாத்தில் வந்து கட் பண்ணி காட்டுறேன்னா இது வந்து மெயின் கிளாத்தும் 1 மீட்டர் கொடுத்துருக்காங்க. நல்லா தாராளமாக இருக்குது கிளாத்து. பூ டிசைன் எப்போதும் கரெக்டாக பார்த்துங்க. இது வந்து எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வாட்டத்தில் இருக்குது பூ டிசைன், அதனால் நமக்கு பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு கார்னர் ஒரு கீழ் பக்கம் இதுவும் அப்படியே குறுக்கு பீஸில் தான் மடித்து போட்டிருக்கேன். கரைபாகம் வந்து ஃபோல்டிங் பண்ணி ஆப்போசிட்டில் இருக்குது. ஃபோல்டிங் நம்ம சைடும் கரபாகம் ஆப்போசிட்லேயும் இருக்குது. இப்போ ஸ்லீவை இதை மாதிரி வச்சுட்டு நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நமக்கு வந்து மெயின் கிளாத்தில் ஒட்டு போட தேவையில்ல, லைனிங்கில் மட்டும்தான் ஒட்டு போடுற மாதிரி இருக்குது. மெயின் கிளாத் வந்து நமக்கு தாராளமாக இருக்குது. ஸோ அதனால் நமக்கு ரெண்டுத்துலேயும் ஒட்டு போடணுங்கிற பிரச்சனை இல்லை. கிளாத் வந்து எந்த அளவுக்கு தாராளமாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து தைக்கும்போது நமக்கு ரொம்ப வேலை ஈஸியாக இருக்கும். அதுவும் பிகினர்ஸுக்கெல்லாம் ரொம்ப ஒட்டு போட்டு தைக்கிற மாதிரி இருந்தால் ரொம்ப கஷ்டம். முடிஞ்ச வரைக்கும் கிளாத் வந்து கொஞ்சம் அதிகமாக கேட்டு வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் கஸ்டமர் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு முன்னாடியே உங்களோட ப்ளவுஸை நிறைய தைச்சி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். மிஸ்டேக் வராமல் இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ லைனிங் கிளாத்தை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக மெயின் கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக் ஷேப் மட்டும் நம்ம எப்போவுமே மெயின் கிளாத்தில் இப்போ உடனே கட் பண்ணாமல் தைக்கும் போது கட் பண்ணோம்னா லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் ஜாயிண்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தைக்கும்போது தைச்சிட்டு ஷேப் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஒரே அளவில் கட் பண்ணிவிட்டு சமயத்தில் வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் முன்ன பின்ன வரும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் இது மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டு மெயின் கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிங்க. நெக்ஸ்ட் ஷேப் வந்து தைச்சிட்டு நம்ம அடித்து திருப்பும்போது எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு வந்து எல்லாமே நான் வந்து கட் பண்ணிட்டேன். கண்டிப்பாக அந்த ப்ளவுஸ் வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து ஸ்டிச்சிங் வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் ஃபுல்லாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye friends.